Hi friends, welcome to Muthuragu Tamil Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா கத்திரிக்காய் ஃப்ரை தான் செய்ய போகிறோம். வெரைட்டி ரைஸு, தயிர் சாதத்துக்கெலாம் செமையாக இருக்கும். கத்திரிக்காய் ஃப்ரை செய்கிறது கொஞ்சம் விதை இல்லாத கத்திரிக்காய் இருக்கணும். அதனால தான் நான் இந்த கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். கத்திரிக்காய் ஃப்ரை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபேன் நல்லா சூடாயிருச்சு. 2 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் விட்டுக்கிறலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இதில் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறலாம்.
I can't see the end, but we'll see it through.
கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கிறலாம். சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுடலாம். பூண்டு பல் ஒரு 5 இடித்து எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இடித்து தான் சேர்க்கணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் பூண்டுலாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ கத்திரிக்காய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கிறலாம். நம்ம வந்து கத்திரிக்காய் வந்து ரொம்ப நேரம் வெட்டி வைக்கக்கூடாது, அது கருத்து போயிடும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
Dangerous times, don't fly too high.
சிம்மிலே வச்சு கத்திரிக்காய் நல்லா ஃப்ரை ஆகணும், தண்ணிலாம் ஊற்றக்கூடாது. இப்போ வந்து ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
Baby, keep it tight. Love the world, but keep the sky on your mind.
நம்ம கத்திரிக்காய் ஃப்ரைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறலாம். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன், சாம்பார் பவுடர் 1 டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா அரை டீஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ மசாலாலாம் காயில் நல்லா பிடிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேம்லேயே அப்படியே மூடி வைக்கலாம். ஏன்னா கத்திரிக்காய் ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது, ரொம்ப குழஞ்சிரும். ஒரு 10 நிமிஷம் வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வேக வச்சோம்னா அந்த மசாலாலாம் நல்லா கத்திரிக்காயில் இறங்கியிருக்கும். ஒரு ஹாஃப் லெமன் ஜூஸ் பிழிஞ்சு விட்டுறலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம காரம் அந்த லெமன் புளிப்பு இதுக்கு அந்த கத்திரிக்காயோட சேர்த்து சாப்பிடல செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளான ரெசிபி, 10 நிமிஷம் தான் ஆகும் செய்கிறதுக்கு. சீக்கிரம் செஞ்சு கொடுத்துடலாம் லஞ்ச் பாக்ஸுக்கெலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.